அனைத்து நல்லவங்களுக்கும் வணக்கம். இது ரவிக்குமாரின் அரசியல் உண்மைகள். விமர்சனங்களை ஏற்றுக்கொள்பவர்களே சிறந்த மனிதர்கள். நம்மளுக்கு எல்லா கட்சியும் ஒன்று தான். இருக்கிற தகவல்களை நம்ம சொல்ல போகிறோம். அதை தாண்டி ஒரு பக்கம் போராட்டம் மத்திய அரசத்தை எதிர்த்து, இன்னொரு பக்கம் அரசியல் கூட்டணி கணக்குகள், ஒரு பக்கம் வந்து வியாபாரம் கல்ல கட்டிகிட்ருக்கு. என்ன ஐயோ சரி வியாபாரம்னு சொல்லிட்டு இல்லை, பேரங்கள் வந்து பெரிய அளவுக்கு அரசியல் பேரம் கல்லா கட்டிகிட்டு இருக்கு. காரணம் என்னென்னா, நேற்று தேமுதிக தான் பெரிய அளவுக்கு பேச பொருளாக இருந்தது. அடுத்து அந்நியார் அவர்கள் வந்து கட்சியை முடிச்சிருவாங்க அப்படின்ற மாதிரியான நிறைய விமர்சனங்கள் வந்திருக்கு. அவங்க யாராக இருந்தாலும் அவங்க கட்சியை வளர்க்க தானே பார்ப்பாங்க, அழிக்கணும்னு நினைக்க மாட்டாங்கல்ல. ஏன்னா இந்த ஒரு சந்தர்ப்பம் அவங்களுக்கு. அது இல்லாமல் தலைவர் விஜயகாந்த் அவர்கள் இறந்து போனார், அதனால் அனுதாப ஓட்டு நிறையா வரும், அதனால் எங்களுக்கு நிச்சயம் எங்களுக்கான அந்த சக்தி இருக்குது, 10 வருஷமாக நாங்கள் இந்த ஃபீல்டில் இருக்கோம், ஏன் எங்களுக்கு அந்த தகுதிகள் இல்லை அப்படின்ற மாதிரிலாம் சொல்லியிருக்காங்க. ஏன் இந்த அளவுக்கு சொல்கிறோம் அப்படின்னா, அவங்க மாவட்ட செயலாளர்கள் கூட்டத்தெல்லாம் கூட்டி ஒரு முடிவு எடுத்துட்டாங்க. 14 சீட்டு மக்களவை தொகுதியிலும் ஒரு வந்து மாநில இடத்துலையும் ஒன்று யார் கொடுக்குறாங்களோ அவங்களுக்கு நம்ம ஆதரவு கொடுத்துட வேண்டியதான். அது யாராக இருந்தாலும் சரி, எந்த கட்சியாக இருந்தாலும் சரி. சப்போஸ் ஐஜேக்கு கொடுக்குற மாதிரி இருந்தது அப்படின்னா ஐஜேக்கு என்ன பண்ணுவாங்க, நான் ஒன்று எடுத்துக்கிறேன், மீதி 38 போட்டி பண்ணுவாங்க. அதுக்கும் நல்ல வாய்ப்பு தான். நீங்களாக 14 கேட்குறீங்க, அவங்க 38 கொடுக்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்படின்னா சமத்துவ மக்கள் சரத்குமார் அவர்கள்கிட்ட கூட கூட்டணி வச்சிங்கன்னா மேபி அவர் ஒரு சீட்டோ 2 சீட்டோ எடுத்துக்கிட்டு ஒரு 5 சீட்டு கூட எடுத்துகிட்டு மீதி உங்களுக்கு 35 பக்கம் கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நான் வந்து 40 சீட்டோட சேர்த்து சொல்கிறேன், நான் புதுவையும் சேர்த்து சொல்கிறேன் நான். மற்றபடி உங்களுக்கு கொள்கை கோட்பாடுகள் ஏதாவது இருக்கான்னா எங்களோட 10 வருஷ கொள்கையெல்லாம் பார்த்துட்டீங்க, எல்லாமே நீங்கள் தெளிவாக பார்த்துருப்பீங்க. இதுக்கப்புறம் எங்களுக்கு யார் கொடுக்குறாங்களோ அவங்க கிட்ட தான் அப்படின்னும் போது இது என்ன தோணும் அப்படின்னா, இது வந்து அவங்க தேமுதிகவில் இருக்கிறவங்களும் முட்டு கொடுத்துக்கலாம். அது ஓரளவுக்கு அந்நியார் சொல்கிறது கரெக்டு தான், கட்சி வளர்த்துறதுக்கு எல்லாம் கரெக்டு தான். பொதுமக்களோட பார்வையில் பார்க்கும்போது என்ன பாஸ் என்ன இதெல்லாம் அப்படின்ற ஒரு கேள்வி கண்டிப்பாக எழும். ஏன் அப்படின்னா நேற்று எக்ஸ்தலத்துலையாக இருக்கட்டும், இல்லை வலைதளங்களாக இருக்கட்டும், இல்லை ஃபேஸ்புக்கில் எல்லாத்துலேயும் நம்ம கமெண்டில் பார்க்கும்போது மிகப்பெரிய அளவுக்கு தேமுதிகனுடைய நெகட்டிவ் காலம் நிறைய வளர்ந்து விட்டது. தனது கட்சி அழிச்சிட்டாங்க. ஏன்னா வியாபாரம் பேசலாங்க, மறைமுகமாக பேசணும். எவ்வளோ சீட்டு கேட்குறீங்க, எவ்வளோ ராஜ்யசபா சீட்டு கேட்குறீங்க, யார்கிட்ட பேசுகிறீங்கன்னே தெரியக்கூடாது. அதை விட்டுட்டு நீங்கள் இப்போ எல்லா கட்சியும் ஒன்று தான்ட்டு நாளைக்கு எப்படி அவங்கள விமர்சனம் பண்ணுவீங்க? இல்லை எப்படி பண்ணுவீங்க? இப்போ திமுக வந்து எங்களுக்கு 14 கொடுனா அப்போ திமுக கூட போயிடுவீங்க, அப்படி தானே? இப்போ ஏடிஎம்கே ஓகேனா ஏடிஎம்கே கூட போயிடுவீங்க, பிஜேபி ஓகேனா பிஜேபி. அப்போ யாரை ஏற்று நீங்கள் பிரச்சாரம் பண்ணுவீங்க? புரியல. அப்போ இதுதான் அங்கே பிரச்சனையேங்க. அப்போ உங்களுக்குன்னு கொள்கை கோட்பாடு எல்லாத்தையும் விட்டுட்டு இப்படி வெளிப்படையாக ஒரு வியாபாரம் சொல்கிற மாதிரி சொல்லி ஒட்டுமொத்த கெட்ட பேரும் வாங்கிக்கிட்டாங்க. ஏற்கனவே போன லோக்சபான்ற பாருங்க, நம்ம எம்எல்ஏ தேர்தலில் என்ன பண்ணாங்க, முடிச்சிட்டாங்க. இதே மாதிரி இங்கே பேரம் பேசினாங்க, அங்கே பேரம் பேசினாங்க, கடைசியில் எங்கேயுமே கூட்டணி சேர முடியாமல் தடுமாறி கோட்டை விட்டுட்டாங்க. கட்சிக்கே மிகப்பெரிய ஒரு அடி வாங்கிருச்சு. ஸோ இப்பயும் அதை நோக்கி போயிட்டுருக்கோன்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ பார்க்கலாம் அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, அனுதாபாலையில் நிறையா ஓட்டு வரும், அதனால் நிறையா தொகுதிகள் வாங்கிடலாம்னு நினைக்கிறாங்க. பட் கூட்டணி கட்சிகள் வந்து அதிகபட்சம் எனக்கு தெரிஞ்சு தேமுதிகவுக்கு ஒரு 5 இல்லைன்னா ஒரு 6 கொடுப்பாங்க, அவ்வளோதான், அதிகபட்சம் கொடுக்க மாட்டாங்க. பட் இவங்க 14 கேட்குறாங்க.
ஏன்னா லாஸ்ட் டைம்லேருந்து எல்லா டைமும் பார்க்கும்போது அப்படி தான் தோணுது நம்மளுக்கு. அதை தாண்டி மற்ற விஷயங்கள் நம்ம நிறைய பேச வேண்டியது இருக்கிறது, போராட்டங்களை பற்றி பேச வேண்டியது இருக்கிறது. ஸோ வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன்ஸ் கொடுங்க. வீடியோக்குள்ள போகலாம். விஜய் கட்சிக்கு என்னப்பா ஒரு சோதனை அப்படின்னா, விஜய் அவர்கள் வந்து தமிழ்நாடு வெற்றி கழகம்னு ஒன்று ஆரம்பித்தார் இல்லையா? தமிழ்நாடு வெற்றி கழகத்துக்கு ஷார்ட் ஃபார்ம் TVK. இதே மாதிரி தமிழக வாழ்வுரிமை கட்சி இருக்கு இல்லையா, அவங்களுக்கு TVKன்னு வருது. இப்போ அவங்க தமிழ்நாடு வாழ்வுரிமை கட்சி என்ன சொல்கிறாங்கன்னா, இங்கே பாருங்கள், தேர்தல் ஆணையம் வந்து TVKன்னு ஷார்ட் ஃபார்மில் எங்கள் கட்சி பேர் கொடுத்துறாதீங்க, நாங்களாம் அந்த காலத்தில் ரெஜிஸ்டர் பண்ணிட்டோம், நீங்களாம் இப்போ வந்தவங்க நேற்று ரெஜிஸ்டர் பண்ணியிருக்கீங்க, நாங்கள் அனுமதிக்க மாட்டோம், கேஸை போடுறோம், கேஸை போட்டுட்டு ஒன்று பேரை மாற்றிக்கோங்க, இல்லை வேறு ஏதாவது ஒன்று வச்சுக்கோங்க, ஷார்ட் ஃபார்மில் TVKன்னு கொடுக்கக்கூடாதுன்னு இருக்காங்க. விஜய் கட்சிக்கு இன்னொரு புதிய சிக்கல் வந்திருப்பதாக சொல்கிறாங்க. சரி, நம்ம மிக முக்கியமாக மத்திய அரசை எதிர்த்து போராட்டங்கள் மிகப்பெரிய வலுத்திருக்கிறது. இந்த போராட்ட பற்றின புரிந்துணர்வு, மாநில அரசுகளுக்கு எப்படி நிதி பகிர்வு கொடுக்குறாங்க, எதன் அடிப்படையில் கொடுக்குறாங்கன்ற வீடியோ பதிவை நான் கிட்டத்தட்ட 2 வீடியோ பதிவு இதுக்கு முன்னாடி நான் போட்டிருக்கேன். நான் இது நம்மளோட மூன்றாவது பதிவு. மூன்றாவது பதிவில் இங்கே இருக்கக்கூடிய கட்சிகளும் சரி மீதி எல்லாம் என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரு ரூபா நாங்கள் கொடுக்குறோம் அப்படின்னா தமிழ்நாடுக்கு 26 பைசா தான், தெலுங்கானாவுக்கு 40 பைசா, கேரளாவுக்கு 62 பைசா. அப்போ எதுக்குங்க கேரளா வந்து போராடுறாங்க? அவங்களுக்கு தான் 62 பைசா கொடுக்குறாங்கல்ல, ஜம் ஜம்முன்னு இருக்க வேண்டியது. ராஜஸ்தான் 1 ரூபாய் 14 பைசா, மத்திய பிரதேசம் 1 ரூபாய் 70 பைசா, உத்தரப்பிரதேசம் 2 ரூபாய் 2 பைசா. இந்த மத்திய பிரதேச இந்த ராஜஸ்தான்லாம் ஜஸ்ட் இப்போ ஜெயிச்சது. சப்போஸ் காங்கிரஸ் இப்போ ஜெயிச்சிருந்தாங்க அப்படின்னாங்கன்னா இந்த ஒரு ஸ்டிக்கரை போட்டிருக்க முடியுமா? ஏன்னா யார் ஜெயிச்சிருந்தாலும் இந்த நிதி தான். அந்த பாயிண்ட் ஆஃப் வியூ நோட்டுக்கோங்க. இது ஒரு கேள்வி எனக்கு கேட்கணும்னு இருந்தது. ஏன்னா கரெக்டாக இவங்க நேரம் பாருங்கள், பிஜேபி ஜெயிச்சிட்டாங்க, கரெக்டாக இவங்களுக்கு மேட்ச் ஆயிடுச்சா? அது ஒன்று. தமிழ்நாடை வஞ்சிக்கிறதா அப்படின்னா PTR Palanivel Thiagarajan அவர்கள் என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, என்னங்க இது, நாங்கள் கொடுக்குற காசில் திருப்பி அவங்க எங்களுக்கு கொடுக்குறாங்க, அப்படி கொடுக்கும்போது மோடியோட படத்தை பயன்படுத்தணுன்றாங்க, அப்படி பயன்படுத்தலை அப்படின்னா அவங்களுக்கான நிதியை குறைக்கும்னு சொல்கிறாங்க. இது கூட்டாட்சி தத்துவத்துக்கே ரொம்ப முரணாக இருக்கிறது, இது ரொம்ப தப்புங்க அப்படின்ட்டு அவர் பெரிய அளவு குற்றச்சாட்டு கொடுத்துருக்காங்க. அவங்கவுங்களுக்கு ஒரு கவலை அப்படின்னா, ஆந்திர பிரதேசோட ஜெகன்மோகன் ரெட்டியோட முதலமைச்சர் என்ன கவலை அப்படின்னா, கடவுளை வேண்டிகிட்டு இருக்கிறார். இப்போ கடவுளே எந்த கட்சிக்கும் பெரும்பான்மை இல்லாமல் வந்துடணும், நம்ம யாருக்கு ஆதரவு கொடுக்குறோமோ அவங்க தான் அங்கே மேலே உக்காரணும், அதுக்கப்புறம் நம்ம ஆட்டி படைச்சிட்டு மொத்த நிதியை நம்ம 1 ரூபா கொடுத்தா 10,000 ரூபா வாங்கிட்டு போயிட்டே இருக்கலாம்னு அவர் நினைக்கிறாரு. இந்த மாதிரி ஒவ்வொரு மாநில அரசும் நினைச்சாங்கன்னா அருமையாக இருக்குல்ல. சரி, பெரும்பாலும் இன்றைய ட்விட்டரில் ஃபேஸ்புக்கில் எல்லாத்துலேயும் என்ன பார்த்துருக்கோம் அப்படின்னா, தென்னிந்தியா நல உரிமை சங்கம், அதெல்லாம் நிறைய விஷயங்கள்லாம் பார்த்துட்டு திராவிட நாடுக்கான கோரிக்கையை வலுத்திருக்கிறது. நம்ம ஏன் தனி நாடுக்கான கோரிக்கையை வலிக்கக்கூடாது, ஒரு பிரிவினையே தூண்டுகிறாங்க அப்படின்ற மாதிரியான ஒரு இன்னொரு ஆங்கிளில் பார்க்குறாங்க. இன்னொரு பக்கம் என்ன சொல்கிறாங்கன்னா, எங்களுக்கான வரி வரல. அது திமுக வந்து இந்த போராட்டத்தில் என்ன முன் வைக்கிறாங்கன்னா, எங்களுடைய டோட்டலாக இப்போ சமீபத்தில் வெள்ளம் வந்தப்போ வந்து கொடுக்குறேன்னு சொன்னாங்க, எந்த நிதியுமே கொடுக்கல, ஒதுக்கப்படுகிற நிதியும் ப்ராப்பராக ஒதுக்கலை, நீட்டு வந்து ஒழிக்கலை, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து பாரபட்சமாக பார்க்குறாங்கன்னு சொல்லியிருக்காங்க. அதுவும் பாராளுமன்றத்தில் பேசும்போது நேற்று தயாநிதி மாறன் அவர்கள் வந்து பிரதமர் அவர்கள் வாயில தான் வடை சுடுகிறார் அப்படின்ற மாதிரி நிறைய பயங்கரமாக பேசியிருந்தாங்க. அப்புறம் தமிழச்சி தங்கபாண்டியன் அவர்கள் என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, ஓவராலாக குஜராத்துக்கு ஒரு பிரச்சனைனா ஓடி போய் ஃப்ளைட்டில் இருந்து பார்க்குறாங்க, தமிழ்நாட்டுக்குன்னா வந்து கூட எட்டி பார்க்கல, இந்த ஒரு பிரிவினையை தான் அப்படின்ற அளவுக்கு அவங்க சொல்லியிருந்தாங்க. கேரளாவில் மிகப்பெரிய ஒரு <clears throat> கூட்டம் நடத்தப்படுகிறது, டெல்லியில் நடத்துகிறாங்க. குறிப்பாக மத்திய அரசுக்கு எதிராக மாநில அரசனுடைய நிதி உரிமையிலையும் தலையிடுறாங்க. இதை தலையிட்டு ஒட்டுமொத்த மாநில உரிமையை வந்து கேள்விக்குறியாக இருக்கிறது. நாங்கள் வந்து சுப்ரீம் கோர்ட்டை அப்ரோச் பண்ணலான் இருக்கோம், எங்களுக்கான நிதி பகிர்வுலன்னு இருக்காங்க. இது முத முதல்ல ஆரம்பித்தது கர்நாடகா. கர்நாடகா மிகப்பெரிய அளவுக்கு போயிட்டு இருக்காங்க. இன்றைக்கி பாராளுமன்றத்தில் கூட கர்நாடகாவுக்கு நாங்கள் இதை வச்சு 2,85,452 கோடி கொடுத்துருக்கோம். அவங்க யூபிஏ அரசாங்கத்தை கொடுத்ததை விட 3.5 டைம் வந்து அதிகமாக கொடுத்துருக்குறோம். நீங்கள் எந்த டேட்டா எந்த ஹிஸ்ட்ரி எடுத்துக்கிட்டாலும் சரி, not only Karnataka, இவங்க போராடுகின்ற எல்லா ஸ்டேட்டுக்கும் சேர்த்தி தான் அப்படின்ற அளவுக்கு வந்து சொல்லியிருக்காங்க. அதை தாண்டி இந்த போராட்டங்கள் எல்லாமே வந்து என்ன சொல்ல வராங்க அப்படின்னா, எங்களுக்கான நிதியை வந்து அதிகமாக ஒதுக்குங்க, ஏன் அந்த பக்கம் வந்து அதிகமாக ஒதுக்குறீங்க அப்படின்னு கேட்குறாங்க. ஆக்சுவலாக இதில் ஒரு விஷயம் நம்மளுக்கு புரியணும். மோடி அவர்கள் வந்து ஆட்சிக்கு வரதுக்கு முன்னாடி இந்த ட்விட்டர் பேஜை பாருங்கள். பீப்புள் ஆஃப் குஜராத் வந்து 60,000 கோடி நாங்கள் கொடுக்குறோம், ஆனால் எங்களுக்கு என்ன ரிட்டர்ன் கிடைக்குது அப்படின்ற ஒரு பிரதான கோரிக்கை வச்சுருந்தாங்க. எப்போ அப்படின்னா 2012 இதை வைக்கிறாங்க. அப்போ ஒரு பிரதமராக இருந்து ஈஸியாக தனது மாநிலத்துக்கு நிதியை ஒதுக்க முடியுமா அப்படின்னா 100% முடியவே முடியாது. காரணம் என்ன அப்படின்னா, கமிஷன், அதாவது இந்த 4th commission, 5th commission, இப்போ வந்து 15th commission இருக்குது. அந்த ஒருங்கிணைந்த கமிஷன் எல்லாம் சேர்ந்து முடிவெடுக்கிற நிதிகளை தான் ஒதுக்குவாங்க. அந்த மாநிலத்தோட வளர்ச்சி மீதி எல்லாத்தையும் பொறுத்து தான். ஏன்னா ஒருங்கிணைந்த இந்தியான்றது ஒரு மாநிலத்தை மட்டுமே வளர்த்துனாங்கன்னா கரெக்டாக இருக்காது, எல்லா மாநிலமும் சேர்ந்து வளர்ந்தாதான் கரெக்டாக இருக்குன்ற அடிப்படையில் இது காங்கிரஸ் அரசாங்கத்தால் ஏற்கனவே அம்பேத்கர் அவர்களால் உருவாக்கப்பட்ட சட்டத்தில் எழுதப்பட்டது. இது இந்த மாதிரி தான் நிதி ஒதுக்கணும் அப்படின்றதுல ஏற்கனவே காங்கிரஸ் ஆட்சி காலத்தில் அப்படி தான் ஒதுக்கியிருக்காங்க. ஏன்னா அப்போ எதுக்காக நான் சொல்ல வரேன்னா, இது வந்து யாரையும் நம்ம முட்டு கொடுக்கறதுக்கோ யாருக்கும் கிடையாது. நான் இதை சவாலாகவே சொல்கிறேன். நாளைக்கு வந்து இப்போ திமுக வந்து என்ன அவங்க பிரதமராக வர்றதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்கிறாங்க. இப்போ மற்ற கூட்டணி கட்சிகள் வருதுன்னு சொல்கிறாங்க. இவங்க வந்தால் கூட இந்த நிதி பகிர்வில் மாற்றம் கொண்டு வர முடியுமா அப்படின்னா 100% முடியாது. அதுக்கு நிறைய காரணங்கள் நம்ம சொல்லலாம், எல்லாமே தேர்தல் அறிக்கையில் கொடுக்கலாம், பட் முடியாது. ஆனால் அதை தாண்டி இன்றைக்கி என்னென்னா நிறைய மக்கள் மத்தியில் ஒரு அல்வா கொடுக்குற மாதிரி நிறையா கொடுத்துருக்காங்க. ஏன்னா நம்மளுக்கு ஜீரோ அளவுக்கு அல்வா கொடுத்துட்டாங்க, நம்மளுக்கு வந்து ஃபண்டிங் எதுவுமே கொடுக்கல அப்படின்ற மாதிரி பெரிய அல்வா வந்து கொடுத்தாங்க. அதே சமயத்தில் இதுவுமே அதுக்கு கீழே, அதாவது டிஎம்கே ஐடி விங்கில் இந்த அல்வா கொடுக்குறதே பெரிய அளவுக்கு போட்டிருந்தாங்க. பட் அதுக்கு இன்னொரு கமெண்ட்டுமே போட்டிருந்தாங்க, பார்த்தேன் நான். ஐயா நீங்கள் கொடுக்காத அல்வாவான்னு சொல்லிட்டு இந்த தேர்தல் அறிக்கையை போட்டிருந்தாங்க. இந்த தேர்தல் அறிக்கையில் எங்கெங்க விவசாய கடன் ரத்து, கல்வி கடன் ரத்து, 10ஆம் வகுப்பு முடிந்த மாணவர்களுக்கு 1 கோடி இளைஞர்களுக்கு அரசு வேலை வாய்ப்பு, அடடப்பா 50 லட்சம் மகளிருக்கு அரசு வேலை, தேசிய வேலைவாய்ப்பு திட்டத்தில் 150 நாள், அதெல்லாம் நிறைய விஷயங்கள். இதில் எத்தனை பண்ணியிருக்கீங்க? ஏழை குடும்பங்களுக்கு ஆண்டொன்றிற்கு 72,000 கிடைத்ததுன்ற அளவுக்குலாம் பெருசாக போட்டிங்களே, இதை விடவா பெரிய அல்வா அப்படின்னு இந்த தரப்புலையும் வந்து சொல்கிறாங்க. ஸோ தேர்தல் களம் சூடுபிடித்து விட்டது. யார் அப்பன் வீட்டு காசை யார் குறைப்பதுன்ற மாதிரி வந்து ஃபைனலாக வந்து முடிக்கிறாங்க. சரி, இன்னொரு பெரிய விஷயம் என்னென்னா, டெல்லியில் ஒரு சுரங்கப்பாதை ஒன்று கட்டினாங்க. எப்போன்னா 2022 1.3 கிலோமீட்டர். அதுக்காக ஒதுக்கிய நிதி மத்திய அரசு எவ்வளோ ஒதுக்குனாங்கன்னா 777 கோடி ஒதுக்குனாங்க. ஓப்பன் பண்ண 2022 ஓப்பன் பண்ணுறாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா பெரிய அளவுக்கு தண்ணி உள்ளே போந்து வாகனங்களே போக முடியாது அப்படின்ற அளவுக்கு வந்து பொதுப்பணித்துறை, டெல்லியினுடைய பொதுப்பணித்துறை தகவல் கொடுத்துட்டாங்க. இன்னைக்கு காலையிலேருந்து என்ன ட்ரெண்டாக இருக்குன்னா, மத்திய அரசினுடைய மிகப்பெரிய ஊழல் அப்படின்றாங்க. மத்திய அரசு என்ன சொல்கிறாங்கன்னா, நாங்கள் நிதி ஒதுக்கினது நாங்கள் தான், கட்டினதை வந்து எங்கள் கெஜ்ரிவால் அரசு தான், நீங்கள் அங்கே தான் கேட்கணும் அப்படின்ற மாதிரி அவங்க தரப்பில் சொல்கிறாங்க. கடைசியில் ஆனால் இது என்னென்னா ஃபுல் ஃபோக்கஸ்னால் நீங்கள் நிதி ஒதுக்கும் போது நீங்கள் உள்ளே போயிட்டு குப்பையெல்லாம் பெருக்குறீங்களே சார், இப்போ என்ன ஆச்சு அப்படின்ற மாதிரி வந்து கேள்விகளை கேட்குறாங்க. நேற்று அண்ணாமலை அவர்கள் மிகப்பெரிய அளவு பேசு பொருளாக இருந்தது என்ன அப்படின்னா, ஒரு 18 பேர் பக்கம் கொண்டு போயிட்டு உங்க எல்லாம் முன்னாள் எம்எல்ஏக்களை பிடிச்சி நாங்கள் ஏடிஎம்கேவிலேருந்து எல்லாத்தையும் பிஜேபியில் சேர்ந்துட்டாங்க அப்படின்னு ஒரு லிஸ்ட்டை கொடுத்தாங்க. இந்த லிஸ்ட்டில் என்ன ஓட்ட ஆரம்பிச்சிட்டாங்கன்னா, ஒருத்தர் கூட இளைஞர் இல்லையப்பா, இல்லை என்றைக்கே நாளைக்கே இல்லை ரொம்ப வயசான ஆளுங்களாக இருக்கிறாங்களே, ஒரே ஒருத்தர் தான் இளமையான வயசாக இருக்கிறாங்க. மீதி எல்லாமே 2001 எம்எல்ஏவாக இருந்தவங்க, 1977 தொடங்கி 96 வரைக்கும் காலகட்டத்தில் எம்எல்ஏவாக இருந்தவங்களே இவ்வளோ வயசானவங்களே விடலையா அப்படின்ற மாதிரி கேட்டாங்க. அதற்கும் இங்கே பாருங்கள், உங்கள் கட்சியில் மட்டும் எல்லாம் யங் பார்ட்டியாக இருக்கிறாங்க, எல்லாருமே வயசானவங்க தானே அப்படின்போது நாங்கள் வயசானவங்கள தான் கூட்டிகிட்டு போக முடியுன்ற அளவுக்கு வந்து சொல்லியிருக்காங்க. சரி, செந்தில் பாலாஜி அவர்களுக்கான ஜாமீன் வந்து கிடைக்குமானா கிடைக்கல. மீண்டும் அடுத்து ஒரு பிப்ரவரி 15ஆம் தேதி வரைக்கும் போட்டுட்டாங்க. அதெல்லாமே இன்றைக்கி அவர் வீட்டில் வந்து தொடர்ந்து சோதனை நடந்து கொண்டே இருக்கிறது. பல ஜாமீன்களை வாங்கிட்டார், தொடர்ந்து வெளியே வர முடியாமல் தவிர்த்துட்டே இருக்கிறாரு. அடுத்தடுத்த ஜாமீன் வாங்கிட்டே தாங்கிறாங்க. உத்தரகாண்டில் பொது சிவில் சட்டத்தை உருவாக்குனாங்க. இந்த பொது சிவில் சட்டத்தில் ஒரு பாயிண்ட் கிடைச்சிருச்சு. இப்போ என்ன பாயிண்ட் அப்படின்னா, எல்லா ஊடகங்களும் சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க, முறைப்பெண் முறை பையனை வந்து கல்யாணம் பண்ணக்கூடாது, இது வந்து பொது சிவில் சட்டத்தில் வந்து தடை விதிச்சிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெரிய லிஸ்ட்டே விட்டாங்க. ஆக்சுவலாக இது பொது சிவில் சட்டத்தில் இல்லை, அந்த இந்து முறைப்படி இருக்கக்கூடிய சட்ட திருத்தங்களில் என்ன இருக்குது அப்படின்னா, நீங்களே பாருங்கள். The parties are not within the degrees of prohibited relationship unless the customs or usage governing one of them permits marriage between of two. அதாவது இங்கே இருக்கக்கூடிய சட்டங்கள் அலோவ் பண்ணலை, ஆனால் நீங்கள் ரெண்டு பேரும் மனதை ஒத்து குடும்பங்கள் ஒத்துக்கிட்டாங்க அப்படின்னாங்கன்னா அதை கல்யாணம் பண்ணிக்கலாம், மாமா பையனும் அத்தை பையனும் கல்யாணம் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்ல வராங்க. மேபி இந்த சட்டத்தை தான் அதிலே ரீப்ளேஸ் பண்ணியிருப்பாங்க. மேபி அங்கே ஒத்து போகும் பட்சத்தில் அதை அலோவ் பண்ணிப்பாங்க. அதாவது யூனிஃபார்ம் சிவில் கோட்லேயே அதான் சொல்லியிருப்பாங்க. பட் இங்கே என்ன ப்ரொஜெக்ஷன் பண்ணுறாங்கன்னா இந்த பாயிண்ட் ஆஃப் வியூ எடுத்து தான் சொல்கிறாங்க. அப்போ இந்து திருமண தடை சட்டத்துலேயும் இந்த பாயிண்ட் ஆஃப் வியூ இருக்குது, காலங்காலமாக அப்பிருந்தே இருக்குது. அப்போ இந்த பாயிண்ட் ஆஃப் வியூ இப்போ என்ன எடுக்கிறாங்கன்னா யூனிஃபார்ம் சிவில் கோடில் ஆக்சுவலாக யூனிஃபார்ம் சிவில் கோடு கொண்டு வர்றது தப்பாக ரைட்டான்றது விவாதிக்கப்பட வேண்டிய ஒரு விஷயம் இன்னொரு பக்கம். ஆனால் அதை தாண்டி இந்த ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூ எடுத்து விவாதம் பண்ணுறது வந்து ஒரு இதுக்கு ஒரு நெகட்டிவ் ரோல் இருக்குது. ஆனால் அது வந்து இல்லை அப்படின்ற மாதிரி வந்து மறைப்பதற்காக இப்படி காட்டுறாங்களோன்னு எனக்கு உள்ள தோணுச்சு. அது உங்ககிட்ட சொல்லணும்னு தோணுச்சு. ஏன்னா இங்கே பாருங்கள், ஓவராலாக இங்கே காட்டுறோம்ல, அத்தை மகன் மாமன் மகன் உறவுக்கார கல்யாணம் மட்டுமே எவ்வளோ பர்சன்டேஜ் நடக்குதுன்னு மட்டும் பாருங்கள். குஜராத் சைடில் 61% பக்கம் நடந்துகிட்ருக்கு. இங்கே தமிழ்நாட்டில் 25.9%. அதனால் இதை அவங்க கை வச்சோம் அப்படின்னா ஓட் பேங்க் இறங்கிட்டுன்னு தெரியும், அதனால் அதை சொல்ல மாட்டாங்க. இருந்தாலும் ஒரு தேர்தல் யுக்தியாக எடுத்துக்கிறாங்க. ஃபைனலாக இந்த வீடியோவோட நிறைவு பகுதியில் the times now பெரிய அளவுக்கு கருத்து கணிப்பை விட்டுருக்காங்க. அந்த கருத்து கணிப்பை நீங்களே பாருங்கள். என்டிஏ கூட்டணி 366 ஜெயிக்கும், இந்தியா வந்து 104 பக்கம் வந்து ஜெயிக்கும்ன்ற அளவுக்குலாம் வந்து சொல்லியிருக்காங்க. கீழே பார்த்தோன்னா இன்னொரு ஷாக்கிங் நியூஸ், தமிழ்நாட்டில் என்னங்க பிஜேபி வந்து ஏடிஎம்கே விட அதிகமாக வாங்கிடுன்ற மாதிரி வந்து சொல்ல வராங்க. எத்தனை பேர்த்துக்கிட்ட வாங்கினாங்கன்னு தெரியல. பட் இது எனக்கு இன்னுமே கேள்விக்குறியாக இருக்குது. ஆனால் தொடர்ந்து எல்லா மீடியாவிலேருந்து எல்லாத்துலேயும் ஒரு ஃபோக்கஸ்டாக இருக்கிறாங்க. அண்ணாமலை அவர்களோட பாத யாத்திரை பெரிய அளவுக்கு ஓட் பேங்கிங் வந்து ஏறி இருக்குது. ஏடிஎம்கேவை கிராஸ் பண்ணுற அளவுக்கு வந்திருக்கா அப்படின்றது தான் ஒரு கேள்விக்குறியாக இருக்கிறது. பட் தொடர்ந்து எல்லா மீடியாவும் தான் சொல்கிறாங்க. ரங்கராஜ் பாண்டியா அவர்கள் கூட தனது தளத்தில் வந்து அதை தான் சொல்லியிருந்தார். நீதிபதிகள் பொது சொத்துக்களை தனது சொத்துக்களை வந்து வருஷம் வருஷம் அறிவிக்க வேண்டும் என்று மத்திய அரசு தீவிரம் காட்டுகிறது. ஏன்னா நீதிபதிகள் எல்லாருமே தனது சொத்தை அறிவித்தால் தான் கரெக்டாக இருக்கும். ஏன்னா நீங்கள் தான் நீதிமான்கள், நீதியரசர்கள், எல்லாத்துக்கு முன்னாடி நீங்கள் காட்டியிருக்கிற அளவுக்கு வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இன்றைக்கு ஓரளவுக்கான தகவலை கவர் பண்ண நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரவிக்குமார் அரசியல் உண்மைகள். நன்றி, வணக்கம்.